வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்கள் பதிவுகளை பார்க்கறது எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. நல்லதை தேடக்கூடிய நபராக நீங்கள் இருக்கிறதுனால தான் இந்த பதிவுகளும் தொடர்ந்து உங்கள் கண்ணில் படுது. ஏன்னா எதை தேடுறோமோ அதுதானே கிடைக்கும். உங்கள் மனதில் நல்ல எதிர்காலத்துக்கான தேடல் அதிகமாக இருக்குது. அதற்கான விஷயங்கள் தான் உங்கள் கண்ணில் படும். அதற்கான விஷயத்தை தான் நீங்கள் கேட்பீங்க, அதை தான் நீங்கள் ஃபாலோவும் பண்ணுவீங்க. அப்போ மாற்றம் நிச்சயம் உண்டு. அந்த மாற்றம் உங்களால் மட்டும்தான் வந்து சேரும். சரிங்களா? மேச ராசிக்காரர்களுக்கான அற்புதமான பதிவு இது. நான் பேசல, உங்கள் மனசாட்சி பேச போகுது இந்த வீடியோவில். மேச ராசிக்காரர்களுடைய மனசாட்சியாக இந்த குரல் ஒலிக்கும். ஆமாம், இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒவ்வொரு தகவல்களும் மேச ராசிக்காரர்களுடைய கண்களில் இருந்து கண்ணீரை வரவழைக்க போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு மனசளவில் இப்போ நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். நீங்களே வந்து அந்த கண்கள் கலங்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஏன்னா பார்த்த வாழ்க்கையில் பார்த்த விஷயங்கள் அந்த மாதிரி. மேச ராசிக்காரங்க நல்ல ஒரு ராசிக்காரர்கள், நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள், எதிர்காலம் பிரைட்டாக இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள், வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கை வசதியாக நல்லபடியாக வாழணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள். இந்த ஆசை தவறே கிடையாது. மனிதர்கள் அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசை தான். இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு, இதுதான் அடிப்படை தேவையே. அதில் நல்ல இடத்த நம்ம அடையணும், நல்லா நம்ம ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சாதாரணமாக ஒரு மனிதன் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தேவைகள் தான் இதெல்லாம். சரிங்களா? இதை பேராசையாக நம்ம மாற்றிடக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடி இந்த ஆசைகள் இருக்கலாம், தப்பு இல்லை. மேச ராசிக்காரர்கள் ஐயா, இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை இந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த மூலிகை சாம்பிராணி எப்படி அந்த ஒரு உள்ளுணர்வு சொல்லி வாங்குனீங்க, அதே தான் நிறைய பேர் சொன்னீங்க. ஐயா என்னமோ தெரியல, உங்கள் பதிவு பார்க்குறப்ப எங்களுக்குள்ள ஒரு உள்ளுணர்வு தோணுச்சு, அதனால் நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி வாங்கினவங்க தான் திரும்ப திரும்ப வாங்கினீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இதை வாங்கிய நபர்களுக்கு தெரியும் இது எப்படி மாற்றத்தை கொடுத்துச்சு, எப்படி நல்ல ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லி. புதுசாக ஆர்டர் பண்ணுறவங்க இந்த நம்பர் பார்த்துக்கோங்க, 9345397967. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. தெளிவாக நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஒரு நம்பரை மாற்றி போட்டிங்கனாலும் வேறு யாருக்காவது மெசேஜ் போயிடும். யாரையும் தயவு செஞ்சு தொந்தரவு பண்ணாதீங்க. தெளிவாக அந்த நம்பரை பார்த்து சேவ் பண்ணிக்கோங்க. கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். சரி, மேசராசிக்காரர்களுக்கு என்னங்க? மேசராசிக்காரர்கள் உங்களுடைய மனசாட்சியாக இருந்து பேசணும்னா உங்கள் மனம் என்ன இப்போ சொல்லுது தெரியுமா? மேச ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நம்மளை ஏப்பா சில நபர்கள் புரிஞ்சிக்கவே இல்லை கடைசி வரைக்கும். மேச ராசிக்காரர்கள் நம்ம நல்லதை நினச்சி ஒரு விஷயத்த பண்ணுறோம், அதில் நல்ல பேர் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் கெட்ட பேர் கிடைச்சிட்டு இருக்கு. அதுவும் தற்போதைய காலகட்டம் மனதளவில் ஒரு அழுத்தம், குழப்பம், எதை பண்ணாலும் ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும் மனசுக்குள்ள. இதை நம்ம சரியாக பண்ணுறோமா இல்லையா, இது நமக்கான ரூட்டா இல்லையா அப்படின்ற ஒரு மனதில் குழப்பமும் ஒரு இனம் புரியாத பயமும் மேசராசிக்காரர்களுக்கு தற்பொழுது ஆரம்பமாகி அதுதான் அப்போ போயிட்டு இருக்குது லைஃப்பில். பெரும்பாலும் மேசராசிக்காரர்கள் இந்த தேடல் அதிகமாக கொண்ட நபர்கள் தான். தன் வாழ்க்கைக்கான தேடல் அதிகமாக இருக்கும். அதனால தான் வாழ்க்கை அனுபவத்தை அதிகமாக பார்த்த நபராகவும் இருப்பாங்க மேசராசிக்காரர்கள். பலருடைய இந்த ராசியில் பிறந்தவர்களுடைய பலருடைய ஜாதகங்களும் பார்க்குறப்ப அந்த ஜாதகக்காரர்கள்லாம் சொன்னது என்ன தெரியுங்களா? மேசராசிக்காரங்க, ஐயா நீங்கள் வந்து வாழ்க்கையில் நம்ம எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம், நல்லதுக்காக நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம பண்ணுறோம், பேசுகிறோம், சொல்கிறோம். ஆனால் அது என்னமோ தெரியல, இந்த ராசியில் பிறந்தனாலே என்னமோ தெரியல, மேச ராசிக்காரர்களுக்குன்னு பார்த்தா இந்த நம்ம எதிர்பார்க்கறது ஒன்று, ஆனால் நடக்கிறது ஒன்று. நம்ம நல்லதை நினச்சி ஒரு விஷயத்த பேசுகிறோம், சொல்கிறோம், செய்கிறோம். ஆனால் அது நமக்கு நினச்ச அந்த நல்லதை கொடுக்கறது இல்லை, தடுமாற்றத்தையும் தடைகளையும் ஏற்படுத்திடுது அப்படின்ற விஷயந்தான் அதிகமாக ஏன் உண்மையை சொல்லணும்னா அந்த மேசராசிக்காரர்கள் பண ரீதியாக, பொருளாதார ரீதியாக அவங்க தடுமாறிட்டாங்க அப்படின்னாவே அவர்களுக்கே தெரியும் அவர்களை சுற்றி எத்தனை பேர் அதை எதிர்பார்த்தாங்க அப்படின்றது. ஏன்னா மேஷ ராசிக்காரர்கள், திரும்பவும் சொல்கிறேன், நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள், நல்லபடியான மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள். இந்த ஆடி மாதம் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ஆடி மாதம் பவர்ஃபுல்லான மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய வழிபாடுகள் நல்ல ஒரு மாற்றத்தையும் பல மடங்கு பலன்களையும் கொடுக்கும். குறிப்பாக ஆடி அமாவாசை வருது, உங்களுக்கு தெரியும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்க மேசராசிக்காரர்கள், பசுமாட்டிற்கு தானம் கொடுக்க வேண்டும். அகத்திக்கீரை அமாவாசை நாளில் பசுமாட்டிற்கு தானம் கொடுங்க மேசராசி நண்பர்களே. நீங்கள் பித்திருக்கள் வழிபாடு இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க தெரியும். பட் ஆனால் நான் இந்த அமாவாசை நாளில் நீங்கள் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுங்க, சரிங்களா? அதே போல் தற்போதைய காலகட்டத்தில் வாகனத்தில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய 2 வீலர், 4 வீலர் ஏதோ ஒரு செலவு வச்சுக்கிட்டே இருக்கும் பாருங்கள். ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துட்டு இருக்கும், மெக்கானிக் ஷாப் கூப்பிட்டு எடுத்துகிட்டு போவீங்க, அது சரி பண்ணுவீங்க, திரும்பி அதில் ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த காலகட்டம் சனி பகவானுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருக்குது, சரிங்களா? அப்படின்றப்ப இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் மிக தெளிவான ஒரு மனநிலை இருக்கணும். ஆனால் அதுதான் அங்கே இல்லையே, இப்போதான் குழப்பத்தில் இருக்கீங்களே மேசராசிக்காரர்கள்.
குழப்பத்தில் இருக்கனால எடுக்கக்கூடிய முடிவுகளை சரியாக வந்து எடுக்க முடியல. ஐயா, நீங்கள் ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த கிரக நிலைகள் இப்படி ஒரு பலன்களை கொடுக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் நல்லதை அடைவதற்கான மாற்று வழிகளை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ இரண்டு விஷயங்கள் இருக்குது நம்மளுடைய லைஃப்பில் வந்து நல்லதை அடையிறதுக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது நம்ம வாழ்க்கைக்கான பாதைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒன்று ஜோதிடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய சுயஜாதகம் என்னவோ அதற்கான பலன்கள் இந்த ஜோதிடம் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, என் லைஃப்பில் இந்த யோகமெல்லாம் இருக்குது, இந்த யோகம்லாம் இல்லை, நான் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் என் லைஃப்பில் இருக்குது, இதெல்லாம் எனக்கு இல்லை, நான் இப்படிலாம் கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய சுயஜாதகம் உங்கள் வாழ்க்கையை பற்றி என்ன சொல்லுதுன்றதை இந்த ஜோதிடம் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று விஷயம் என்ன தெரியுங்களா? பிரபஞ்சம். ஐயா, பிரபஞ்சத்தின் சக்தி என்னன்றதை உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். என்னங்க ஆகும்னா எல்லாரும் பிரபஞ்சம், யூனிவர்ஸு, ஈர்ப்பு விதி, லா ஆஃப் அட்ராக்ஷன் இப்படிலாம் ஆளாளுக்கு யூடியூப்பில் சொல்லிட்டு திரியிறாங்களே, இதெல்லாம் எந்த அளவுக்கு இங்கே உண்மை அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு இதுக்கான சந்தேகங்கள் இருந்துகிட்ருக்கு. ஐயா, நான் அதை தான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். உங்களுடைய நம்பிக்கை தான் ஒரு விஷயம் இருக்கா இல்லையான்றதை உங்களுக்கு உணர்த்த போகுது. ஒரு விஷயத்த நீங்கள் நம்புனா அது இருக்குது, இல்லைன்னா அது இல்லை. இந்த பிரபஞ்சமும் இந்த ஃபார்முலாவில் தான் வேலை செய்யும். நீங்கள் ஒரு விஷயத்தை நம்பி இருக்குன்னு நினச்சிங்கன்னா அந்த நல்லது உங்களுக்குள்ளே வரும், அதற்கான சிந்தனைகள் வரும், அதுக்கான வைப்ரேஷன் வரும், அதற்கான தேடல் வரும், அதுக்கான ரிசல்ட்டும் வந்து சேரும். சரிங்களா? இது பிரபஞ்சத்தினுடைய ஃபார்முலா. இதே ஜோதிடத்தின் ஃபார்முலா எடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து உங்களுடைய ஜாதக கட்டங்கள் என்னென்ன சொல்லுது, ராசி கட்டம் என்ன சொல்லுது, நவாம்ச கட்டம் என்ன சொல்லுது, உங்களுடைய தசாபுத்தியில் இப்போ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்ற ஜோதிடத்தின்படி நம்ம என்ன பலன்கள் அதில் பார்க்க முடியுமோ அதை நம்ம பார்த்துக்கலாம். சரி, ஓகே. இப்போ மேசராசிக்காரர்களுக்கு ஜோதிடத்தின்படி எடுத்துட்டா ஆல்ரெடி இப்போ நம்ம சொன்னதான் சனி பகவானுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருக்குது, செவ்வாய் பகவான் ஒரு பக்கம் இருக்காரு, குரு பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்துட்டு இருப்பாரு, ஏதோ வண்டி ஓடுதுங்க அப்படின்ற மாதிரி லைஃப் போயிட்டு இருக்கும். இப்போ மனக்குழப்பம், மன அழுத்தம் இது எல்லாத்தையும் இந்த காலகட்டத்தில் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. ஏன் இந்த சனி பெயர்ச்சி நடக்குது, மேசராசிக்கு சனி பெயர்ச்சி ஏழரை சனி ஆரம்பமாகுதுன்னு அந்த கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அந்த நேரத்தில் ஏகப்பட்ட பேர் மேசராசிக்காரங்க நம்மளுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஐயோ ஏழரை சனி நடக்க போகுது, என்னங்க நடக்கும் கொஞ்சம் சொல்லுங்கள், என்னங்க நடக்கும் கொஞ்சம் சொல்லுங்கள், பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு எவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அப்பயே ஆரம்பிச்சிருச்சு குழப்பம், அப்பயே மனசுக்குள்ள ஒரு பதட்டம் வந்துருச்சு. சரிங்களா? அப்போ நீங்கள் பாருங்கள், கிரகநிலைகள் உங்களுக்கு இந்த பலன்கள் கொடுக்குது அப்படின்னா கவலைப்படாதீங்க, இந்த பக்கம் பிரபஞ்சம் இருக்குது. சரிங்களா? இங்கே ஜோதிட ரீதியாக போனீங்கன்னா தான் நீங்கள் என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன லக்கணம், உங்கள் சுயஜாதகம் என்ன சொல்லுது, உங்கள் ராசி கட்டம் என்ன சொல்லுது, இதெல்லாம் ஜோதிடத்திற்கு தேவை. கரெக்டுங்களா?
பிரபஞ்சத்திற்கு இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. உங்களுடைய ராசி நட்சத்திரம் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இங்கே தேவை உங்களுடைய மனசு மட்டும்தான், உங்களுடைய எண்ணங்கள் தான், உங்களுடைய சிந்தனைகள் தான், நீங்கள் யோசிக்கிறது தான். நீங்கள் எதெல்லாம் பார்க்குறீங்களோ, எதெல்லாம் பேசுகிறீங்களோ, எதெல்லாம் உங்கள் மனசுக்குள்ளே அலோ பண்ணுறீங்களோ அதை தான் பிரபஞ்சம் திரும்ப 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 உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் கேட்கலாம், சரிங்க ஐயா இது நீங்கள் சொன்னீங்க, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இது ஜோதிடம் பெருசா பிரபஞ்சம் பெருசா? எதுங்க நம்ம லைஃப்பில் அதிகமாக அஃபெக்ட் ஆகும், எதுங்க நம்மளுக்கு வந்து மாற்றத்தை முழுசாக கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு ஒரே ஒரு சிம்பிள் பதில் தான். என்ன தெரியுங்களா ஐயா? கிரக நிலைகள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். அது உங்களுக்கு இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சரிங்களா? குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சின்னு சொல்லி கிரகங்கள் அதற்கான பலன்களை மாறி மாறி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ மாறி மாறி கிரக நிலைகள் பலன்கள் கொடுக்குதுன்னாவே ஒரே மாதிரி பலன்கள் வந்து சேரப்போகிறது இல்லை, அது தெரிஞ்ச விஷயம்தான். சரிங்களா? அப்போ அங்கே நிலையான ஒரே கிரக நிலைகள் ஒரே பலனை தான் ஒரு மனிதனுக்கு லைஃப் லாங்காக தரப்போகிறதும் இல்லைன்றப்ப, மாறி மாறி பலன்கள் வருதுன்றப்ப உங்களுக்கே தெரியும், ஏற்றம் இறக்கம், ஏற்றம் இறக்கம், இதுதான் வாழ்க்கை. சரிங்களா? ஆனால் இந்த பிரபஞ்சத்தின்படி போனோம் அப்படின்னா, அதான் சொல்கிறாங்கல்ல சில பேர், அதாவது சொல்லுவாங்க, யூனிவர்ஸ் படி நீங்கள் போகிறீங்க, பிரபஞ்சத்தின்படி போகிறீங்கன்னா நீங்கள் ஜாதகமே பார்க்காதீங்க. எடுத்து ஓரமாக உங்கள் ஜாதக புக்கை எடுத்து ஓரமாக வச்சுட்டு உங்களுடைய நம்பிக்கையின் பேரில் உங்கள் வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. இதுதான் பெரும்பாலும் ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. சரிங்களா? பெரிய ஜோதிடர்கள் கூட பெரும்பாலும் வந்து சொல்லக்கூடிய என்னென்னா, நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்க அப்படின்னா ஜாதகத்தின் மீது நம்பிக்கை இருக்குன்னா ஜாதகம் பாருங்கள். இல்லை என்னுடைய நம்பிக்கையின் பேரில் தான் நான் வாழ போகிறேன், என் மேலே தான் எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது அப்படின்னா ஜாதக புக் எடுத்து ஓரமாக வச்சுட்டு நீங்கள் உங்கள் நம்பிக்கையின் பேரில் வாழ ஆரம்பிங்க. அவ்வளோதான். தெளிவாக நீங்கள் தான் முடிவு எடுத்துக்கணும் அப்படின்ற விஷயத்தை தான் சொல்லுவாங்க. இப்போ பிரபஞ்சம் நமக்கு எப்படி வந்து கை கொடுக்குது இந்த நேரத்தில்? ஏன்னா இப்போ கிரகநிலைகள் இப்படி நம்மளுக்கு சில இடத்துல மைனஸை கொடுத்துட்ருக்கு, குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் பிரபஞ்சத்தின் ஆற்றலை பெற வேண்டும். என்னங்க பிரபஞ்சத்தின் ஆற்றலை? மேசராசிக்காரங்க இந்த பதிவை பார்ப்பவர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பதிவை பார்த்து முடிச்சுட்டு, ஐயா நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு சில பேருக்கு வேடிக்கையாக தெரியலாம், சில பேருக்கு அலட்சியமாக தெரியலாம், சில பேருக்கு இவன் என்னடா ரொம்ப நேரமாக மணிக்கணக்காக ஏதோ வளரிட்டு இருக்கிறான்னு கூட சொல்லலாம். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, வார்த்தைகளில் கூட சக்தி இருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்கக்கூடிய வார்த்தைகளில் கூட உங்கள் மனதில் பல எண்ணங்களை தோற்றுவிக்கும். அதனால தான் நெகட்டிவாக கூட எந்த வார்த்தையும் பேசாதீங்க, கேட்காதீங்கன்னு நான் சொல்ல வரேன். இப்போ மேஷராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்த்து முடிச்சுட்டு கண்ணாடி முன்னாடி போய் நிற்கணும். நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கிற கண்ணாடி முன்னாடி போய் நீங்கள் நில்லுங்க. உங்கள் முகத்தை உத்து பாருங்கள்.
திரும்பவும் சொல்கிறேன், கண்ணாடி முன்னாடி போய் நில்லுங்க. உங்கள் முகத்தை உத்து பாருங்க, உங்கள் கண்களை நல்லா உத்து பாருங்க. சரிங்களா? இப்போ சிரிக்கணும். நீங்கள் கண்ணாடியில் உங்களை பார்த்து மனதிலிருந்து வரக்கூடிய புன்னகையாக இருக்க வேண்டும். மனதார உங்களுடைய புன்னகையை வெளிக்கொண்டு வந்து கண்ணாடி முன்னாடி உங்களுக்கு முன்னாடி உங்கள் உருவம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த உருவத்திற்கு, அந்த உருவம் வேற யாரும் இல்லை, உங்கள் மனசாட்சி தான். நன்றி சொல்லுங்கள், முதல்ல வணக்கத்தை சொல்லுங்கள். எதுக்குங்க நன்றி வணக்கம்னு சொன்னீங்கன்னா, ஐயா இந்த உலகத்தில் மனிதனாய் பிறப்பதே மிகப்பெரிய பாக்கியம். அதுக்கு முதல்ல நம்ம நன்றியை சொல்லணும், வணக்கத்தை சொல்லணும். சரிங்களா? இப்போ கண்ணாடியில் நீங்கள் உங்களை பார்த்து, உங்கள் கண்களை பார்த்து நான் சக்தி மிக்கவன் என்ற வார்த்தையை உச்சரிக்கணும். நீங்கள் நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் சரியாக பண்ணீங்கன்னா உங்களுக்குள்ளேயே அந்த நல்ல மாற்றத்தை உணரலாம். நான் சக்தி மிக்கவன், நான் விழிப்புணர்ச்சி மிக்கவன், நான் சாதனையாளன், நான் செல்வந்தன், என்னால் எதையும் சாதிக்க முடியும், என்னால் எதையும் சாதிக்க முடியும், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம் என 5 அல்லது 10 முறை இதை நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் மனசிலிருந்து சொல்லுங்கள், உங்கள் மனதில் இருந்து சொல்ல வேண்டும். ஆழமாக அந்த வார்த்தைகளை உங்கள் மனசில் பதிக்கணும். இப்போது இறைவனிடம் பேசக்கூடிய மொழிகளே என்ன மொழி தெரியுங்களா? மௌனம்தான். மௌனத்தின் மூலமாக தான் இறைவனிடம் பேச முடியும். இங்கே மௌன விரதம் இருப்பாங்க பார்த்தீங்களா? தாய்மார்கள் எல்லாருமே இருப்பாங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே மௌன விரதம் இருப்பாங்க. மௌன விரதம் ஏன் இருக்காங்கன்னா அதுக்கு இதுவும் ஒரு காரணம். இறைவனிடம் பேசக்கூடிய மொழி மௌனம். அந்த மௌன விரதத்தின் போது மனம் ஒருநிலைப்படுத்தப்படுகிறது. மனம் ஒருநிலைப்படுத்தப்படும் பொழுது மனதில் உள்ள குழப்பங்கள் விலகும், தெளிவான சிந்தனைகள் உருவாகும். இந்த நேரத்தில் மேஷ ராசிக்காரர்களை கோபப்படுத்த வைப்பாங்க, பேச வைப்பாங்க, குழப்பத்துக்கு ஆளாக்குவாங்க, உங்கள் கவனத்தை சிதற வைப்பாங்க. இந்த நேரத்தில் மௌனத்தை காப்பது மிக மிக சிறந்தது மேஷராசி நண்பர்களே. மௌனமாக இருங்க, அமைதியாக இருங்க, மனசை ஒருநிலைப்படுத்துங்க. நான் சொன்ன மாதிரி தினமும் கண்ணாடி முன்னாடி நின்று உங்களை நீங்கள் பாருங்கள். நீங்கள் யார் என்பதை நீங்கள் முதல்ல உணருங்க. நீங்கள், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் ஜூன் மாத பலன்கள், ஜூலை மாத பலன்கள், ஆகஸ்ட் மாத பலன்கள், ராஜ யோகம், அதிர்ஷ்ட யோகம், லாட்ரி யோகம்னு பல பதிவுகள் பல சேனலில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இனிமேலும் வரும். நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்க போகிறீங்க. ஆனால் மாற்றம் வேணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் ப்ராக்டிக்கலாக நீங்கள் இறங்கணும் அதற்கான முயற்சியில். சும்மா நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, லைக் போடுறீங்க, கமெண்டில் நல்லதை சொல்கிறீங்க, இல்லைன்னா திட்டிட்டு போகிறீங்க, இதெல்லாம் அந்த நேரத்தில் அப்படி இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்ற மாதிரி.
எல்லாருமே என்ன எதிர்பார்க்குறோம்? நல்ல எதிர்காலத்தை தானே. இதை தாண்டி நம்ம என்ன பெருசாக எதிர்பார்த்துட்டு போகிறோம் சொல்லுங்கள்? இந்த ஊரை விலைக்கு வாங்கணும்னு நம்ம நினைக்க போகிறோமா? இந்த நாட்டை விலைக்கு வாங்கணும்னு நினைக்க போகிறோமா? என்ன நினைக்க போகிறோம் ஐயா? ஒரு சாமானிய மனிதராக நம்ம என்ன எதிர்பார்க்க போகிறோம்? நல்ல ஒரு வாழ்க்கை, அவ்வளோதான். நமக்கான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை. அந்த ஒரு நல்ல வாழ்க்கை வாழ எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு தடைகள், தாமதங்கள், இதில் வேற போட்டி, பொறாமை, பிரச்சனை, ஒருத்தருக்கு இன்னொருத்தர் பிடிக்காமல் போகிறது, வார்த்தைகளால் கஷ்டப்படுத்துறது, இன்னொருத்தர் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது, நாசமாக போகணும்னு நினைக்கிறது, இதில் எவ்வளவு ப்ராப்ளம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில். யாரை பார்த்தாலும் மேசராசிக்காரங்க, யாரை நீங்கள் பார்த்தீங்கனாலும் உங்கள் லைஃப்பில் இதுக்கு மேலே யாருடைய முகத்தை உங்கள் லைஃப்பில் நீங்கள் பார்த்தாலும் அவர்கள் புன்னகைத்து பார்ப்பது போல் நீங்கள் பார்க்கணும். இப்போ பைக்கில் போகிறீங்க, மேசராசிக்காரங்க உங்களுக்கு தான் சொல்கிறேன், பைக்கில் போகிறீங்க, அது இந்த நேரத்தில் இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். பைக்கில் போகிறீங்க, நீங்கள் கவனமாக தான் போவீங்க. இப்போ இந்த மாதிரி டைமில் வருவாங்க, சரக்குன்னு வேகமாக முன்னாடி வருவாங்க. பார்க்க போனால் அவங்க மேலே தான் தப்பு, நீங்கள் நிதானமாக தான் போயிருப்பீங்க. அவங்க வருவாங்க, வந்துட்டு ஒரு முறைச்சு உங்களை பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. தப்பு அவங்க மேலே, முறைக்க வேண்டிய ஆள் நீங்கள், ஆனால் அவங்க முறைப்பாங்க. அப்போ அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் அவங்களோட பயங்கரமாக முறைச்சி ஏதாவது திட்டி சண்டைக்கு போயிடக்கூடாது. அந்த ஒரு இடத்துல, அந்த ஒரு நிமிடத்தில் அவர்களை, உங்களை பார்த்து முறைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்களை உங்கள் நண்பனாக நினச்சி ஒரு புன்னகைச்சிட்டு, ஒரு புன்னகை, ஒரு சிரிப்பு, மனதார ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு நகர்ந்து போயிருங்க, நகர்ந்து போயிருங்க, அவ்வளோதான். கோவத்தை எந்த இடத்துலையும் காட்டாதீங்க தயவு செஞ்சு, முடிஞ்ச அளவுக்கு, சரிங்களா? அதுக்கு எப்படிங்க நான் கோவமே எந்தெந்த இடத்துல அந்த இடத்துல காட்டி தாங்க ஆகணும்னா அது கரெக்டு தான். நீங்கள் எந்த இடத்துல கோவத்தை காட்டணுமோ அந்த இடத்துல காட்டணும். ஆனால் பெரும்பாலும் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இது எதர்ச்சியாக நம்ம லைஃப்பில் சின்ன சின்ன விஷயங்கள் கூட எல்லார் மேலேயும் கோபத்தை ஏற்படுத்துது சில நேரத்தில். அது குறிப்பாக இப்போ மேசராசிக்காரர்களுக்கு சும்மா வந்து சீனாவே இன்னைக்கு இந்த டைமெல்லாம் அப்படி சீறிடுவீங்க, அப்படியே ஒழுங்கு மரியாதையாக போயிருங்க அப்படின்றவீங்க. இந்த நேரத்தில் நான் டென்ஷனில் இருக்கிறேன், கம்முன்னு போயிருங்கன்றவீங்க. அது போன்ற சூழ்நிலையில் இப்போ நீங்கள் இருக்கீங்கன்றனால தான் இவ்வளவும் நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ இதையெல்லாம் என்னங்க இவ்வளோ விஷயம் நாங்கள் எப்படிங்க ஃபாலோ பண்ணி தாங்க ஆகணும். நீங்கள் நல்லதை நிரந்தரமாக அடையணும்னா உங்கள் வாழ்க்கைக்கான ஃபார்முலாவே இதெல்லாம் தான். நீங்கள் ஒரு வாட்டி இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்களேன், ஒன்றும் இல்லை. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்கும் நன்றி சொல்லுங்கள். இந்த பேனா வச்சுருக்கேன்னா, இந்த பேனா இன்னைக்கு இந்த லைவுக்கு, இந்த வீடியோக்கு, இந்த எழுத்துக்களை எழுத இந்த பேனா எனக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு. இந்த ஒரு பேனா இல்லைன்னா இன்றைக்கி நான் எப்படி இந்த எழுத்துக்களை எழுதியிருக்க முடியும்? இப்போ இந்த வீடியோவை நான் பேசி முடிச்சுட்டு இந்த பேனாக்கு நான் நன்றி சொல்லுவேன்.
இது நான் ஒவ்வொரு என்ன பல வருடமாக இந்த வழிமுறைகளை நானும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ இந்த பேனாக்கு நான் நன்றி சொல்லுவேன். ஏன்னா இந்த பேனாவுடைய முக்கியத்துவம் என்னன்றது எனக்கு இந்த நிமிஷம்தான் எனக்கு தெரியும். ஏன்னா இந்த நிமிஷம் இது தேவை அப்படின்றப்ப இதனுடைய முக்கியத்துவம் எனக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ இது போன்ற எனக்கு எழுதக்கூடிய நேரத்தில் எல்லாமே இந்த பேனாவுடைய உதவி எனக்கு தேவை. அப்போ இதுக்கான மரியாதையை நான் தரேன். இங்கே வைக்கிறேன், நான் பொறுமையாக வைக்கிறேன், மரியாதை தரேன் அந்த பேனாக்கு, நன்றி சொல்கிறேன். இது உயிரில்லாத பொருள் தான், ஆனால் இதற்கும் நீங்கள் மரியாதை கொடுத்து நன்றியை சொன்னீர்கள் என்றால் இதே போல் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயத்துக்கும், உயிரற்ற பொருளுக்கே எப்படின்னா அப்போ மனிதர்களுக்கு எப்படி? எல்லாரிடமும் மௌனத்துடன் அன்புடன், ஏங்க யார்ட்டி நான் பேசக்கூடாதா அப்படின்னா பேசுங்க. ஆனால் உங்களை யாராவது பேச வைக்கணும்னு நினச்சா, கோபப்படுத்த வைக்கணும்னு நினச்சா, ஏன்னா இந்த டைமில் இதெல்லாம் பண்ணுவாங்கன்றதுனால தான் இதெல்லாம் சொல்கிறேன். மௌனத்தை கடைபிடிங்கள். நீங்கள் மௌனமாக இருந்தீங்கன்னா கடவுளுக்கே உங்களை பிடிக்கும். பாருங்க, அமைதியாக மௌனமாக இருந்து உங்களை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் ஒரு சிறந்த மனிதனாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றும். நீங்கள் இந்த பதிவுகள், இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை எந்த அளவுக்கு இந்த வார்த்தைகளில் சக்திகள் இருக்குன்றத நீங்கள் இதெல்லாமே நீங்கள் நடைமுறைப்படுத்தி பார்க்கும்போது தான் தெரியும். ஏன்னா சும்மா இது யாதோ வந்தவங்க போனவங்க சொன்ன விஷயங்கள்லாம் இல்லை. பலரும் தன்னுடைய வாழ்க்கையில் முடியாது, இது இது நடக்கவே நடக்காது, சாத்தியமற்ற ஒரு விஷயம்னு சொன்னதெல்லாம் கூட இந்த உலகத்தில் சாத்தியமாக்கி காட்டியிருக்காங்க. காரணம், அந்த இடத்துல அவங்களுடைய ராசி கட்டங்களோ இல்லை நட்சத்திரமோ நல்ல நேரமோ இதெல்லாம் கிடையாது. அவருடைய எண்ணங்கள் தான் வலுவாக நின்று இருக்கு. புரியுதுங்களா? அதனால் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை உள்ளே கொண்டு வாங்க. எதுவாக இருந்தாலும் அளவுடன் கொண்டு வாங்க. அதன் மூலமாக நல்லதை பெறுங்கள். கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை நல்ல விதமாக அமைச்சுக்கோங்க. உங்கள் நண்பனாக நான் சொல்கிறேன், உங்கள் மனசாட்சியாக நான் பேசுகிறேன். இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இவ்வளோ நேரம் ஒதுக்கி, அதுக்கே நான் பெரும் பாக்கியம் பண்ணியிருக்கணும். இந்த யூடியூப்பில் எத்தனையோ கோடிக்கள் வீடியோக்கள் இருக்குது. ஆனால் உங்கள் கண்ணில் இந்த பதிவு பட்டு உங்களுடைய சொந்த பந்தமாக உங்களை குடும்பத்தில் ஒருத்தனாக நினச்சி ஒருத்தன் பேசுகிறான், நான் கேட்குறேன் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்களா, அதற்கு தான் இன்னும் இதை விட சிறந்த பதிவுகள் நம்ம சேனல் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இறைவனுடைய அருளாலே யாவும் நல்லதே நடக்கும். இந்த பிரபஞ்சத்தின் சக்தி நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து நியாயமான நல்லதையும் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வரும். நீங்கள் பாருங்கள், இன்னும் கொஞ்ச நாளில் உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக மாறும். இந்த வாழ்க்கைக்கான வழிமுறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.